உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
பழனியில் பாஜகவின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் கைது செய்யப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த மூன்றாம் தேதி மதுரையில் நடைபெற்ற பாஜக மகளிர் அணியின் நீதி பேரணியில் பங்கேற்கச் சென்ற திண்டுக்கல் பாஜக மகளிர் அணியினரை போலீசார் கைது செய்தனர். அவர்களை பார்க்கச் சென்ற கனகராஜ் பெண்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த திருமண மண்டபத்தை ஒட்டி செயல்பட்டு வந்த தனியார் மதுபான கூடத்திற்குள் சென்று அங்கு சட்டவிரோதமாக மதுபானம் விற்பதாக தெரிவித்தார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மதுபான கூடத்திற்குள் அத்துமீறி நுழைந்து பணியாளர்களை தாக்கியதாக ஐந்து பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் கொடைக்கானல் சென்றுவிட்டு காரில் வந்து கொண்டிருந்த கனகராஜை ஐயம்புள்ளி சோதனைச் சாவடியில் கைது செய்தனர். தமிழகத்தில் திமுக கூட்டணி சிதறு தேங்காய் போல் உடையும் சூழல் உருவாகியுள்ளது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூறியுள்ளார். விருதுநகர் அருகே உள்ள வள்ளியூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக கூட்டணியை ஆதரித்தவர்களும் தற்போது எதிர்ப்பதாக கூறினார். விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் கட்சியால் திமுகவின் வாக்குகள்தான் பிரியும் என்றும் அதிமுகவுக்கு சிறிதளவு கூட பாதிப்பு வராது என்றும் அவர் கூறினார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.